வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை எண்ணம். நமது மகரிஷி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. எண்ணமே ஒரு நாடக மன்றம் போல், எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள், எண்ணமே அதை பார்ப்போர் ரசிப்போராம், எண்ணமே அதன் நிர்வாகி உடையவன். நமது மனதில் ஏதேனும் ஒரு எண்ணத்தை நம் விதைத்துவிட்டால் அது சொல்லாகவும் செயலாகவும் விளைந்தே தீரும். எப்படி நம்ம ஒரு பண்படுத்திய நிலத்தில் ஒரு விதையை ஊன்றி வைக்கிறோமோ, சரியாக தண்ணீர் தெளித்து வந்தால் அந்த விதை சரியாக முளைச்சி வருமோ, அதே மாதிரி நம்ம மதன் மனதில் விதைக்கிற எல்லா எண்ணங்களும் முளைத்தே தீரும். இதற்கு ஒரு அருமையான கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான பூசலார். இவர் திருநின்றியூரில் வாழ்ந்து வந்தவர். இவர் ஒரு மறைவர் குலத்தை சார்ந்தவர், பிராமணர். இவர் சிவபெருமானுக்காக தொண்டு செஞ்சுட்டு வராரு. இவருக்கு ரொம்ப ஆசை, வெகு நாட்களாக கோயில் ஒன்று கட்டணும் சிவபெருமானுக்காகன்னு. ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர் அப்படின்றதுக்காக இவர்கிட்ட பொருள் வசதி எதுவுமே இல்லை. இவர் எல்லா மக்கள்கிட்டேயும் உதவி கேட்குறாரு, பொருள் உதவி கோயில் கட்டுறதுக்காக. ஆனால் இவருக்கு கிடைக்கிற ஒரு பொருள் உதவியும் அந்த கோயில் கட்டுறதுக்கு அளவு இல்லை, பணம் போதா போதியதாக இல்லை. இவருக்கு ரொம்ப மன வருத்தம் ஆகிடுது. இவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா, இவருடைய எண்ணத்தால் மனதில் ஒரு கோயில் கட்ட ஆரம்பிக்கிறாரு. எப்படி நம்ம முறைப்படி ஒரு நிலத்தை பார்ப்போமோ அதே மாதிரி பார்த்து கடகால் போட்டு க கற்கள் கருங்கற்கள் வாங்கி வேலை ஆட்களை வேலைக்கு அமைச்சு சிற்பிகளை அமைச்சு, அதே மாதிரி எப்படி ஒரு அழகாக ஒரு க வாசக்கால் வைக்கிறது, மூலஸ்தானம் பிரதிஷ்டை பண்ணுறது, கோபுரங்கள் கட்டுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் எப்படி கரெக்டாக உண்மையாலுமே நடக்குமோ அதே மாதிரி படிப்படியாக மனசுலேயே செஞ்சுட்டே வராரு. இவர் கோயிலும் கட்டி முடிச்சிடறாரு. இவருடைய எண்ணத்தால் இவருடைய மனதிலேயே ஒரு கோயிலை அழகாக கட்டி முடிச்சிடறாரு. கட்டி முடிச்சுட்டு குடமுழுக்குக்கு ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. இதே நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து ஊரில் ஒரு மன்னர் இருக்கிறாரு. அவர் உண்மையாலுமே ஒரு கற்கோயில் சிவபெருமானுக்காக கட்டியிருக்கிறாரு. இவர் பூசலார் என்னைக்கு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வச்சுருக்காரோ அதே நாளில் அந்த மன்னரும் கும்பாபிஷேகம் வச்சுருக்கிறாரு. இரண்டு நாட்கள் இருக்குது. இரண்டு நாட்களுக்கு முன்னதாக சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, மன்னருடைய கனவுல போகிறாரு. போயிட்டு, எனக்கு பக்கத்து ஊரில் பூசலார் கோயில் கட்டியிருக்கிறாரு, நீ என்னைக்கு குடமுழுக்கு வச்சுருக்கிறியோ அதே நாளில் தான் அதே நேரத்தில் தான் அவரும் எனக்கு குடமுழுக்கு வச்சுருக்கிறாரு. நான் உன் கோயிலுக்கு வர மாட்டேன்ப்பா, பூசலாருடைய கோயிலுக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. மன்னருக்கு ஆதங்கம் தாங்க முடியல. என்னது பக்கத்து ஊரில் கோயில் கட்டியிருக்காங்களா, அதுவும் நமக்கு தெரியாமல் நம்ம போய் பார்த்தே ஆகணும்னு தேர் பரிவாரங்களோடு போகிறாரு. தெரு தெருவாக தேடுறாரு. ஒரு தெருவுலையும் ஒரே ஒரு கோயில் கூட இல்லை. எப்படி இருக்கும், நிஜத்தில் கோயில் கட்டியிருந்தா தானே இருக்கும். பூசலார் கட்டினதோ அவருடைய எண்ணத்தால் வலிமையான கோயிலை மனக்கோயிலாக கட்டி வச்சிருக்கிறாரு.
தேடிட்டே வராரு. அங்கே இருக்கிற மக்கள்கிட்டலாம் கேட்குறாரு, இங்கே யாராவது கோயில் கட்டியிருக்காங்களான்னு. யாருமே கட்டலை, குடமுழுக்கெலாம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சிவபெருமான் சொன்ன அந்த பெயர் ஞாபகம் வருது. பூசலார் என்பவர் யாருன்னு மக்கள்கிட்ட கேட்குறாரு. அட ஆமாப்பா, அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, சிவபெருமானுக்கு கோயில் கட்டணும் கோயில் கட்டணும்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் இன்னும் இன்னைக்கு வரலையும் அந்த கோயில் அவர் கட்டினதே இல்லை, அவர் வீடு இதுதான் அப்படின்னு அடையாளம் காட்டுறாங்க மக்கள் அனைவரும் சேர்ந்து. மன்னர் போகிறாரு, பூசலார்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் குடமுழுக்கு வச்சுருக்கிறீங்களாமே, சிவபெருமானுக்காக கோயில் கட்டியிருக்கிறீங்களாமே, அந்த கோயிலை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ தான் பூசலாருக்கு புரியுது, உண்மையாலுமே பெரிய பணம்லாம் செலவு பண்ணி பொருள்லாம் செலவு பண்ணி கட்டி குடமுழுக்கு நடக்கிற அந்த கோயிலுக்கு போகாமல் நம்ம மனதால் கட்டியிருக்கிற இந்த கோயிலுக்கு சிவபெருமான் வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்றது பூசலாருக்கு புரியுது. அவர் சொல்கிறார், நான் உண்மையாக கோயில் கட்டலைங்க, என் மனசில் தான் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி கட்டினாரோ அந்த வர்ணனையோடு சொல்கிறாரு. அதே மாதிரி குறித்த நேரத்தில் குறித்த நாளில் குடமுழுக்கும் நடந்து முடியுது. இன்றைக்கும் இந்த கோயில் பார்த்திங்கன்னா திருவள்ளூர் போகிற வழியில் திருநெ திருநின்றியூர் அப்படின்ற இடத்துல இருதய இருதய ஈஸ்வரர் ஆலயமாக கட்டப்பட்டு உண்மையாக வழிபட்டுட்டு வராங்க. நமது வேதாத்ரி மகரிஷி சொன்ன மாதிரி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாரு. எண்ணமே ஒரு நாடக மன்றம் போல், எண்ணமே அதில் எண்ணற்ற நடிகர்கள், எண்ணமே அதை பார்ப்போர் ரசிப்போர், எண்ணமே அதன் நிர்வாகி அப்படின்னு சொல்லியிருக்கிற மாதிரியே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூசலார் அவருடைய எண்ணத்தால் ஒரு கோயில் மன்றத்தை கட்டி எண்ணற்ற தொழிலாளிகளை பணியமர்த்தி ஒரு கோயிலை கட்டி இறைவனே வந்து அவருக்கு காட்சி அளித்து அவரோட ஐக்கியமாக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக அவருடைய எண்ணமும் மன வலிமையும் விளங்குது. ஆகவே நாமும் நம் நமதுடைய மனதை அறியும் ஒரு பார்வையாக எண்ணத்தை கொண்டு நல்ல எண்ணங்களை விதைத்து வாழ்வில் சிறந்த நிலையை அடைவோமாக. வாழ்.